ஹலோ மக்களே, வணக்கம். இன்னைக்கு நாம் செய்ய போகிறது பனங்கிழங்கு உருண்டை. அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு இப்போ பார்ப்போம். இப்போ பனங்கிழங்கு நல்லா ஆவியில் அவிச்சு நல்லா ஆற வச்சு சின்ன சின்ன துண்டாக வெட்டி இதை வச்சுருக்கேன். அது ஒரு கப்பு அளவு. அதுக்கப்புறம் ஒரு கப்பு அளவு தேங்காய் பூ, அப்புறம் ஒரு பல்லு பூண்டு, ஒரு வரமிளகாய், உப்பு தேவையான அளவு. இப்போ அது எப்படி செய்கிறதுங்கிறத பார்ப்போம். இப்போ மிக்சியில் இந்த துண்டு துண்டாக வெட்டின கிழங்க போட்டு இதை முதல்ல அரைச்சி எடுத்துக்கிடுவோம். இப்போ பூண்டும் வரமிளகாயும் கூட போட்டு ஒரு திருப்பி திரிச்சிக்கலாம். இதை ஏற்கனவே முதல்ல திரிச்சாச்சு. இந்த அளவு திரிச்சிட்டு பூண்டும் வரமிளகாயும் போட்டு இன்னொரு திருப்பி திரிச்சிக்கலாம். இப்போ உப்பு போட்டுக்கலாம். இப்போ தேவையான அளவு தேங்காய் பூ. இப்போ இதை கிரைண்ட் பண்ணிடலாம். இப்போ இந்த அளவுக்கு திரிச்சா கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த ரெடியான அந்த அரவையை சின்ன சின்ன உருண்டையாக நாம் உருட்டி வச்சுக்கலாம். சின்ன சின்ன குழந்தைகளுக்கு ஒன்று ஒன்றா கொடுக்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப சுவையாகவும் அருமையாகவும் இருக்கும். சின்னவங்க பெரியவங்க எல்லாருமே விரும்பி சாப்பிடலாம். உடம்புக்கும் ரொம்ப சத்தானது. இந்த செய்முறையை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்து எப்படி இருக்காங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்ததில் இன்னொரு சுவையான ஒரு பதார்த்தத்தோட உங்களை நாங்கள் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.